வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் ஐந்தாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் ஒபதியா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என்னை தரையிலே வீழத் தள்ளுகிறவன் யார்?
கிருபையினால் மாத்திரம் எழுச்சி. யூதர்களின் வரலாற்றோடு தொடர்புடைய பல புராதன நகரங்களில் ஒன்று அல் மசாடா எனும் ஓர் மலைமுகடு. ரோம பேரரசை எதிர்த்து போரிட்டது யூதர்களின் கூட்டம். ஆனால் தோல்வியை தழுவியது. தப்பி பிழைக்க ஒரு மலைமுகட்டை தெரிவு செய்தனர். அங்கே பாதுகாப்பாக குடியேறினார்கள். எல்லா வசதிகளும் கொண்ட மலைப்பட்டணமாக அது மாறியது. கவலை மறந்து அங்கு வாழ்ந்தனர். அவர்களது வீழ்ச்சி ஓர் எழுச்சியாக மாறியது. இந்த வாழ்வு நீடிக்கவில்லை. எதிர்பாரா வண்ணம் ரோம அரசின் படை வேறு வழியாக மலைமுகட்டை அடைந்து முற்றுகையிட்டனர். பகைவர் கையால் சாவதை விட தற்கொலையே சிறந்தது என யூதர்கள் தீர்மானித்தனர். தங்களையே மாறி மாறி வெட்டி மடிந்து போயினர். ஒரே ஒருவர் மட்டும் மீண்டிருந்தார். அவர்தான் இந்த வரலாற்றை ஊருக்குச் சொன்னார். இந்த வரலாற்று ஆசிரியர் பெயர் ஜோசிபஸ். இன்றைய தியான வசனத்தை வாசித்தேன். யூதரின் வரலாறு நினைவுக்கு வந்தது. என்னை விழத்தள்ள முடியாது என்று அல் மசாடா மலையில் வாழ்ந்த யூதர்கள் நினைத்தனர். இவர்கள் வீழ்ந்தனர், எழுந்தனர், மீண்டும் வீழ்ந்தனர். ஒபதியாவின் எச்சரிக்கை ஏதோமியருக்கு சொல்லப்பட்டது. ஏதோம் என்பது இஸ்ரவேல் நாட்டின் அண்டை நாடு. அந்நாட்டின் இயற்கை அமைப்பு மலைப்பகுதி. அதுவே தமது பாதுகாப்பு என இவர்கள் நினைத்து கொண்டிருந்தனர். இவர்களுக்குத்தான் இந்த இறை எச்சரிப்பு வருகிறது. மலை மீது மட்டுமல்ல, கழுகை போல உயரப் போனாலும் அங்கிருந்தும் உன்னை விழப்பண்ணுவேன் என்று கர்த்தரின் எச்சரிக்கை அவர்களுக்கு கிடைத்தது. என் மனமும் சில பொழுது அகந்தை கொள்கிறது. பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, இவை என்னை காப்பாற்றும் என்று நான் நாம் நம்புகிறோம், சொல்லுகிறோம். அகந்தையின் எழுச்சி கீழே விழத்தள்ளும். நம்பத்தகுந்த இடம் கடவுளின் கிருபை மட்டுமே. இயேசுவில் நான் அதை இலவசமாக பெற்றிருக்கிறேன். கிருபையில் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். கடவுள் விழத்தள்ளினாலும் எழப்பண்ணுவார் என்று நம்புவோம். தப்பினவர்கள் சீயோன் மலையில் இருப்பார்கள், சீயோன் பர்வதத்தில் வந்து ஏறுவார்கள் என்றெல்லாம் கூறப்படுகிறதே. விழத்தள்ளுகிற கர்த்தரின் நோக்கம் நமக்கு விழிப்புணர்வு உண்டாக்குவதே. பாவத்தை குறித்த உணர்வு வரட்டும். தேவ கிருபையினால் தப்பினவர்களாக சீயோன் மலையில் ஏறுவோம். அங்கேயே அவரிடமே தங்கியிருப்போம். வீழ்ச்சியும் எழுச்சியாகட்டும்.
ஜெபிப்போம். உம்மில் நம்பிக்கை வைத்து வாழுகிறவர்களுக்கு கிருபையாக நன்மைகளை வழங்கி வாழ்வளிக்கும் கர்த்தரே, என்னில் இருக்கும் அகந்தையை மாற்றியருளும். உமது கிருபையில் நம்பிக்கை வைத்து வாழ உமது ஆவியால் வழிநடத்தும். இயேசுவின் வழியே, ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: யாருடைய எச்சரிக்கை ஏதோமியருக்கு சொல்லப்பட்டது?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.